ஹலோ வீவர்ஸ், நீ நான் Kadhal நியூ promo. ராகவ் வந்து அபி சொன்ன விஷயங்களை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காங்க. நான் அது மாதிரி வந்து ஒரு நாளும் வந்து தப்பாக நடந்துக்கிட்டதில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவள் கர்ப்பமானா என்னால் ஒன்றுமே புரியல. அவள் கன்சீவ் ஆகிட்டு அபார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கா அபி. நான் மதுமிதா கிட்ட அப்படி நடந்துக்கவே இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர யோசனை இருக்காங்க. இந்த விஷயத்தை என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல, எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன அபி என்ன ஆச்சு, மனசே வந்து கேட்கலாம், உண்மையிலேயே வந்து நான் அப்படி எதுவும் இல்லை அப்படின்ட்டு ராகவ் எவ்வளோதான் அபிக்கிட்ட சொன்னாலுமே ஆனால் அபி கேட்குறதா இல்லை. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கீங்க, அவங்க கன்சீவாக இருந்து அபார்ட்டும் ஆயிருக்கு, சும்மாவே வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்றாங்க. நான் உங்களை விட்டு போயிடுவேன், அஞ்சலி அக்கா குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன், அப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ அப்படின்னு அபி சொல்லிட்டு போகவும் ராகவ் கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுடைய பழைய விஷயங்களையும் நினச்சி பார்க்குறாங்க. அப்படி நடந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே எனக்கு ஞாபகம் இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி நடந்திருக்கும் எனக்கு ஒன்றும் புரியலன்ட்டு பயங்கர யோசனை இருக்காங்க. கண்டிப்பாக நடக்க சான்ஸே இல்லை, இந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கா அப்படின்ட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, ராகவ் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்ட்டு அபி எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.